Welcome to Thanu cooking. இன்றைக்கி ஒரு கேக்கு செய்ய போகிறோம், வாங்க பார்க்கலாம். இதெல்லாம் ஓரளவுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு அளவு ஜீனி போட்டால் போதும். இவ்வளவு ஜீனி இதை மிக்ஸி ஜாரில் போட்டு நைஸாக அடித்து எடுத்துக்குவோம். அதிலே கோதுமை மாவோட ஜீனியும் போட்டுக்குவோம். அது கூட ஒரு spoon baking powder, baking soda ஒரு அரை ஸ்பூனு. அந்த கோதுமை மாவு எடுத்த கப்பாலேயே இத்தினோண்டு உப்பு, இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்காக துக்குனோண்டு உப்பு போட்டிருக்கேன். கோதுமை மாவு எடுத்த கப்பாலேயே ஒரு கப்பு பால் காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் ஊற்றிக்குவோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சோண்டு அதோட சேர்த்துக்குவோம். போதும். சட்டி அடுப்பில் வச்சுக்குவோம், கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறம் இட்லி தட்டில் ஊற்றி அதில் வச்சிடலாம். இதால் ஒரு ஸ்பூனு நெய் சேர்த்துக்குவோம். அதில் தடவி விட்டுக்குவோம். இட்லி குழி குழி தடவி விட்டுக்குவோம். இது ஹீட்டாகிட்டு இட்லி தட்டில் இதை ஊற்றிக்குவோம். அரை அரை குழி அளவுக்கு ஊற்றினா போதும். என்ன பேர்? ரொட்டியா?
வச்சுருவோம். அடுப்பில் வச்சு மேலே ஒரு மூடி போட்டு மூடிடலாம். ஒரு 20 நிமிஷம் கழித்து எடுத்து என்ன வெந்திருக்கான்னு பார்ப்போம். இந்த கேக்கு பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு கேக்கு. இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்க, சூப்பராகவே வந்திருக்கு கேக்கு. ஒரு பிளேட்டில் மாற்றிக்குவோம். வந்து எடுத்தாச்சு. செம்ம சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், நல்லாவே வந்திருக்கு. இந்த பாருங்கள் கேக்கு, இந்த பாருங்கள் பஞ்சு பஞ்சாக இருக்குது. இந்த பாருங்கள் சூப்பராக இருக்குது கேக்கு. இந்த பாருங்க. ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.